அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆம் நேயர்களே, ஆதவன் தொலைக்காட்சி மூலமாக காலை வேளையில் உங்கள் இல்லம் நாடி தினமும் வருகை தந்து இன்றைய ராசி பலன் என்ற நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சியும் சந்தோஷம் அடைகின்றோம். ஆம், இன்றைய நாளை பார்ப்போம். இன்று ஜூன் மாதம் எட்டாம் திகதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, தமிழ் மாதமாக வைகாசி இருபத்தி ஆறாம் திகதி. இன்றைய நாள் சனிக்கிழமையாகும். இந்த சனிவாரத்தில் பொதுவாக உங்கள் எல்லோருக்கும் தெரியும், சனிக்கிழமை என்றால் யாரை போய் பார்ப்பீர்கள்னு எனக்கு தெரியும். பக்கத்து வீட்டுக்காரனையா பார்க்க போறீர்கள் இல்லையே, ஆலயங்களுக்கு சென்று சனீஸ்வரனை பார்ப்பீர்கள். ஏன்னா சனியை மாதிரி நல்லவனும் இல்லை கெட்டவனும் இல்லை. இப்போ மனிதன்லேயும் இருக்கான் தானே, நல்லவன் இருக்கான் கெட்டவன் இருக்கான், கெட்டவன் மாதிரி இருப்பான் நல்லவனாக இருப்பான், நல்லவன் மாதிரி இருப்பான் கெட்டவனாக இருப்பான். அந்த மாதிரி சனீஸ்வரன்ற ஒரு குணம் இருக்குது. நல்லது செய்யக்கூடிய காலங்களில் நல்லதை செய்வார், கெடுதல் செய்யக்கூடிய காலத்தில் கெடுதலை செய்வார். அப்போ நீங்கள் கேட்கலாம், ஒரே ஆளே எந்த ரெண்டு வேலையும் பார்க்குறாருன்னு. அது அவருடைய டியூட்டி. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டியூட்டி கொடுத்துருக்கு. இப்போ நான் வந்து ராசி பலன் சொல்லணும், அதான் டியூட்டி. அவருக்கு வந்து கெடுக்கிற வேலையும் டியூட்டி தான், நல்லது செய்கிறதும் டியூட்டி தான். அதான் ஏழரை சனி அப்படின்வாங்க. அட்டமத்துக்கு சனி வந்தாச்சுன்னா இவன் நடுங்க துவங்குவான். ஏழரை சனி கடக்கூறு வந்துடுச்சுன்னா இன்னும் நடுங்குவான். என்ன காரணம்னால் அவர் கெட்டதை செய்யக்கூடிய காலம். அப்போ இதுலேருந்து எப்படி ஐயா விடுதலை ஆகிறது? அவர்கிட்டருந்து நாங்கள் தப்பிக்கணும். அப்போ தப்பிக்கணும்னால் யார் எங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறானோ அவன் காலில் போய் விழ வேண்டியதுதான். காலில் விழுந்தால் தான் அதனுடைய பலன் கொஞ்சமாவது கிடைக்கும். நூறு செய்கிறத நாற்பதாக செஞ்சிருவான். ஆகையால் இன்றைய சனிக்கிழமையாகி இன்றைய நன்னாளிலே இவ்வளவு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, காலை வேளையில் எல்லோரும் விடிய எழும்பி குளிச்சிருப்பியல், குளிச்சு இப்போ எல்லாம் டீ கீ தான் குடிச்சிருப்பியல், சாப்பாட்டுக்கு போயிருக்க மாட்டியல். ஆக என்னை காலை சாப்பாடை நிப்பாட்டிட்டு ஒரு நாளைக்கு விரதமாக இருந்து சனீஸ்வரனை போய் கோயிலில் பார்த்து எங்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு நல்லதையும் செய், கெட்டது செய்தால் கொஞ்சம் குறைச்சி செய்யுன்னு சொல்லி சனிக்கிழமையில் போய் நாள்தோறும் சனிக்கிழமை வாரந்தோறும் சனிக்கிழமையில் போய் நீங்கள் சனீஸ்வரனை வழிபாடு செய்ய உகந்த நாள். இந்த கூடுதலாக சொன்னால் உங்களுக்கு ராசி பலன் சொல்கிறதுக்கு டைம் ஆகிடும். இதை நீங்கள் கடமையாக செய்யுங்கோ. அடுத்ததாக நாங்கள் இன்றைய நாளை பார்ப்போம். இன்றைய நாள் நட்சத்திரமாக வருவது இன்று இரவு ஒம்பது இருபத்தி ஒன்று வரை திருவாதிரை நட்சத்திரம், அதனை தொடர்ந்து புனர்பூச நட்சத்திரம்.
அதே வேளையில் இன்றைய திதியை நாங்கள் பார்க்க வேண்டும். பிறந்தவனுக்கு நட்சத்திரம், இறந்தவனுக்கு திதி. அப்போ திதியை பார்ப்போம்னா மாலை அஞ்சு இருபத்தி ஆறு வரை துதியை, அதனை தொடர்ந்து திருதியை. இதெல்லாம் போயாச்சுன்னா நாங்கள் நல்ல காரியம் செய்கிறதுக்கு சில பேர் இருக்கிறார்கள், இடையூறாக வந்து நிற்பாங்க. அவங்க இல்லாமல் இருந்தால் தான் நல்ல நேரத்தில் நல்ல காரியம் செய்யலாம். அப்போ இன்றைக்கு நல்ல யோகம் இருக்கணும். அப்போ இன்றைக்கு என்ன யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா சித்த யோகம் நல்லது. சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா எதையும் செய்யக்கூடாத நட்சத்திரக்காரர்கள். இந்த நட்சத்திரத்தில் சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல காரியம் நல்ல விடயங்கள் செய்யப்படாது. அதான் சந்திராஷ்டமம் அப்படின்வார்கள். இன்றைய சந்திராஷ்டமம் வந்து சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இதில் பிறந்தவர்கள் கட்டாயமாக நீங்கள் நல்ல காரியம் செய்யப்படாது. பொதுவாக நாங்கள் பொது நேரத்தை பார்த்து சில விஷயங்களை செய்வோம். அந்த வகையில் இன்றைய காலை பத்து முப்பது மணியிலிருந்து பதினொன்று முப்பது மணி வரையும் சுப நேரமாகும். மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரையும் சுப நேரமாகும். எல்லா யோகங்களும் நல்லா இருந்தாலும் இந்த ரெண்டு பயல் இருக்காங்க, அவங்க வர்ற நேரம் நாங்கள் போகக்கூடாது. அது எல்லாம் காரியமும் கெடுத்து விட்டுருவானா. அது யாருன்னா ஒன்று ராகு, ஒன்று யமகண்டம். அப்போ ராகு கால யமகண்டம் எப்போ வருதுன்னு பார்க்கத்தானே வேணும். அந்த வகையில் ராகு காலம் இன்றைய தினம் பகல் ஒம்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரையும் ராகு காலம். ஒன்றும் செய்யப்படாது, பேசாமல் வீட்டில் இருக்க வேண்டியதான். இல்லாட்டி இருக்கிற ஆஃபீஸில் போய் பேசாமல் உட்காந்து அந்த வேலையை பார்க்கணும். அங்கேயும் கவனமாக இருக்கணும். இந்த லாஜி கீஜியை திறந்து விட்டேன்னா அதுக்குள்ளே காசை எடுத்துகிட்டு போயிடுவான். யமகண்டம் ராகு காலம். அப்போ யமகண்டம்னு பார்க்க போனோம்னால் பகல் ஒன்று முப்பது மணியிலிருந்து மூன்று மணி வரையும் யமகண்டம். இதுகளை நீங்கள் நன்றாக கவனிச்சுக்கணும், தவிர்க்கணும். உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். தெரிஞ்சாலும் அவ்வப்போது நாங்கள் டெ டெய்லி வந்து உங்களுக்கு நினைவுபடுத்திக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் தவிர்த்து கொண்டு உங்களுடைய வாழ்வை வளம்படுத்துங்கோ. ஆம் நேயர்களே, அடுத்தது ராசி பலனுக்கு செல்வோம். மேசராசி அன்பர்களே, மேசராசியில் உதித்தவர்களுக்கு இன்றைய நாள் சிறப்பை தரக்கூடிய நாள். எந்தவித ஐயங்களும் கொள்ள தேவையில்லை. நீங்கள் எடுக்கக்கூடிய கர்மங்களை முன்னெடுத்து செல்லுங்கள், பின்னோக்கி செல்ல வேண்டாம். முன்வைத்த காலை பின் வைக்காமல் முன்னோக்கி செல்லுங்கள். நடையின் மூலமாக வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்பு. இந்த மேசராசியில் உதித்தவர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத நல்ல வரவுகள் வர இருக்கின்றன, வாழ்த்துக்கள் வர இருக்கின்றன, பாராட்டுகள் வர இருக்கின்றன. இப்படியாக பல விதமான வரவுகள் வந்து குவியக்கூடிய நன்னாள். ஆகையால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு பொன்னாள் என்பதை அறிய தருகின்றேன். இடபராசியில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் எந்த கர்மமும் முன்னின்று செய்வதை தவிர்த்து பின்னோக்கி நின்று செயல்படுத்துவது சிறப்பை தரும். நீங்கள் எப்போ தான் முன்னு முன்னுக்கு போய் விழுந்தீங்கன்னா அதால் உங்களுக்கு கெட்ட பேர் தான் உண்டாக போகுது. ஆகையால் முன் கொண்டு போய் செல்லாமல் எல்லா காரியங்களையும் உங்களுடைய நல்ல மனதுக்கு பின் நின்று அதற்கு உதவி செய்யலாம். பின் இருந்து கொண்டு உங்களுக்கு அதை வழி நடத்துவதற்கு நீங்கள் ஏதாவது ஒரு பங்களிப்பை செய்யலாம். அந்த மாதிரி எல்லா விடயங்களிலும் நீங்கள் பின்னோக்கி இருப்பது நல்லம். இன்றைய தினம் முன்னோக்கி முன்னுக்கு கொண்டு போய் காட்டக்கூடாது.
நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் கூட வந்து தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தாமல் அமைதியே காருங்கள். மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆகையால் பொதுவாக இடபராசிக்கும் இன்றைய நாள் சிறப்பு. மிதுனராசி அன்பர்களே, மிதுனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சிறப்பை தரக்கூடிய நாளாகவும் நல்ல நிகழ்வுகளை முன்னெடுத்து செல்லக்கூடிய நாளாகவும் தொட்ட காரியங்கள் துளங்கா தடையில்லாமல் வெற்றியை கொள்ளக்கூடிய காலமாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்துள்ளதனால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்புமிக்க நாளாகவும் வியாபாரிகளுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாகவும் காணப்படுகின்றது. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு பொதுவாக இன்றைய நாளில் நீங்கள் தூர பிரயாணங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். தெரியாத இடங்களுக்கு நீங்கள் செல்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். போகாத இடந்தன்னில் போக வேண்டாம் என்று சொல்கிற வார்த்தையை மனதில் வைத்து நீங்கள் எதுவும் செய்தாலும் துணை ஒன்று செய்வது சிறப்பை தரும். துணையன்றி செய்யக்கூடிய விடயங்கள் தவிடு பொடியாகிவிடும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இன்றைய நாளில் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்து கொண்டு முன்னோக்கி செல்லுங்கள். சிங்கராசி அன்பர்களே, சிங்கராசி அன்பர்களுக்கு சமபலனை தரக்கூடிய நாளாக காணப்படுகின்றது நேர்களே. ஆகையால் நீங்கள் பொறுமையை கடைபிடியுங்கள், கோபத்தை தனித்து குறைத்து கொள்ளுங்கள் மற்றும் கொடுக்கல் வாங்கல் விடயங்களில் ஒரு முறைக்கு பல முறை யோசனை செய்து நீங்கள் அதை கைமாற்றங்கள் செய்யுங்கள். மற்றது மனதில் சந்தோஷம் தரக்கூடிய சில செய்திகள் உங்களை நாடி வர இருக்கின்றன. பொதுவாக இன்றைய தினம் சிங்கராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இதுவரை காலமும் உங்களை விட்டு சென்றவர்கள் ஒன்று சூடி உங்களுடன் வரக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. விட்டு சென்ற பொருட்கள் எல்லாம் உங்களை நாடி வரும். விட்டு சென்ற உறவினர்கள் உங்களை நாடி வருவார்கள். ஏன் இதுவரை காலமும் உங்களை பிரிந்திருந்த மனைவி உங்களுடைய கா காதலியாக இருக்கலாம், காதலனாக இருக்கலாம், அவர்களெல்லாம் திரும்பி வந்து உங்களை திரும்பவும் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், மீண்டும் புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆகையால் வரவு என்பது உங்களிடம் இந்த நாளில் காணப்படுகின்றபடியால் உங்களுக்கு எந்தவித செலவுகளும் இல்லை. மனமகிழ்ச்சியோடு இன்றைய நாளை நீங்கள் மேற்கொண்டு செல்லலாம். துளாராசி அன்பர்களே, துளாராசி அன்பர்கள் இன்றைய நாளில் தங்களுடைய தொழில் விடயமாகவோ உங்களுடைய முதலீடு விடயமாகவோ முதலீடு செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். தொழில் பார்ப்பவர்கள், எதிர்பார்த்திருப்பவர்கள் தொழில் முயற்சிக்கு முயற்சிகளை பெரிதளவு முயற்சி எடுக்காமல் விடுவது நல்லது. ஏனென்றால் அதை செய்ய போய் கிடைக்கக்கூடிய வேலைகளையும் விடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படப்படுகின்றன. அதுபோக உங்களுடைய இல்லத்தில் மங்களகரமான சுப விடயங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன.
தாய் வழி தந்தை வழி உறவு முறைகள் மூலமாக உங்களுக்கு பண வரவு, இல்லை என்றால் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. பொதுவாக சமபலனை தரக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அமைந்துள்ளது. விருச்சிகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் எதிலையும் கவனமாக இருக்க வேண்டும். தங்களுடைய அனைத்து பொருட்கள் விடயங்களில் மிக அவதானத்தை கடைபிடிக்கவும். அறிந்தும் அறியாமல் உங்களுடைய செல்போன் காணாமல் போகலாம், க மா போட்டிருக்கக்கூடிய செயின் காணாமல் போகலாம். ஏன் நீங்கள் வைத்திருந்த பணத்தை எங்கேயாவது காணாமல் ஆக்கி விடுவீர்கள். காணாமல் ஆக்குவது சும்மா இல்லை, அவன் யாராவது எடுத்துகிட்டு போயிடுவான். அவங்க நீங்கள் பல பொருள்களை வெளியில் விடக்கூடிய துளைக்கக்கூடிய காலமாக காணப்படுகின்றபடியால் அதை மற்றவர்கள் களவாடக்கூடிய இடங்களில் வைக்காமல் உங்கள் உங்களுடைய அனைத்து பொருட்களையும் மிக கவனத்தோடு கையாளுவது மிக சிறப்பை தரும் என்பதை இத்தருண ஆணித்தரமாக அறிய தருகின்றேன். ஆகையால் இன்றைய நாள் கவனம் தேவை. தனுராசி அன்பர்கள், தனுராசிக்கு எந்த விதமான பிரச்சனை இல்லை. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களை தாராளமாக எடுத்துக்கொண்டு போகலாம். உங்களுக்கு இன்றைய நாள் எந்த விதமான தடைகள் இல்லை. எதை நல்லது செய்யணுமோ அதை நீங்கள் செய்து கொண்டே போகலாம். அது உங்களுடைய குடும்பத்தாலேயோ த சகோதரனாலேயோ நண்பர்களாலேயோ எந்த இடையூறுகளும் ஏற்பட போவதில்லை. பயமின்றி உங்களுடைய காரியங்களை முன்னெடுத்து செல்லுங்கள். வியாபாரிகளுக்கு தொழிலதிபர்களுக்கெல்லாம் சிறப்பை தரக்கூடிய நாள். அதனால் நீங்கள் தனுராசி ஆட்களுக்கு எந்த கவலையுமின்றி இன்றைய நாள் பொன்னாளாக அமைந்துள்ளது. மகர ராசி அன்பர்களே, ஆம், மகர ராசி அன்பர்களுக்கு என்னுடைய காலை வணக்கங்கள். என்ன எனக்கு என்ன சொல்ல போகின்றார் என்று யோசித்து கொண்டு உட்கார்ந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். உங்களுக்கு நல்லதை தான் சொல்ல போகின்றேன். மகர ராசியில் உதித்தவர்களுக்கு இன்றையெல்லாம் அதிர்ஷ்டம். நீங்கள் எதை தொட்டாலும் வெற்றி. இதுவரையும் நீங்கள் எடுத்த முயற்சியெல்லாம் இழுபறி நிலையை ஏற்படுத்தியது. இன்றைய தினம் நீங்கள் துணிந்து நின்று ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். இல்லை என்றால் சுபகாரியங்களுக்கு செல்லலாம். ஏன் திருமணமாகாதவர்களுக்கு மணமான் மணமகன் மணமா மணவாளியை பார்க்கக்கூடிய நாளாக காணப்படுகின்றது. இன்னொன்று சொல்லலாம், நீங்கள் போகாட்டி அதை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள், அதற்குரிய ஆயத்தங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு காணப்படுகின்றன. மகர ராசியில் உதித்தவருக்கு எந்த விதமான சந்தேகம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இன்றைய காலை பொழுதை நீங்கள் வெற்றிகரமாக செலுத்துங்கள், செல்லுங்கள். உங்களுடைய காரியம் சிறப்படையும், வெற்றியை தரும். தோல்வி என்பது இன்றைய நாள் உங்களுக்கு இல்லை என்பதை உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். அந்த வகையில் உங்களுடைய வழிபாட்டுக்குரிய தெய்வமாக காணப்படுவது முருகப்பெருமான். முருகனை வழிபடுங்கள், அழகை பெறுங்கள், வெற்றியை கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசியில் உதித்தவர்களுக்கு தெய்வ வழிபாடு கூடுதலாக இன்றைய நாளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. தெய்வ சிந்தனைகள், தெய்வ ஆன்மீக உரை கேட்பது, ஆன்மீக பெரியவர்களை நாடி செல்வது, ஆன்மீக பெரியவர்கள் உங்கள் இல்லம் நாடி வருவது, நன்றாக முதிர்ந்த வயோதிபர்களுடைய நல்லாசை பெறுவது, இப்படியெல்லாம் தெய்வ தரிசனம், தெய்வ சம்பந்தமான விடயங்கள் உங்களுக்கு இன்றைக்கு நடக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஆசை கிடைத்து நீங்கள் வளம் பெறக்கூடிய வாய்ப்புகள் பலவிதத்திலும் காணப்படுகின்றன. ஆகையால் வரக்கூடியவர்களை அன்னம் வரவேற்று அன்னம் அடித்து அவர்களை உபசாரம் செய்ய வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு கடலில் புயல் அடித்தாலும் கப்பல் கவிழாது என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு இந்த மீனராசியில் உதித்தவர்களுக்கு இன்றைய காலப்பகுதி எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் நிமிர்ந்து நின்று செயல்படுத்தி நெஞ்சு முன் காட்டி செல்லக்கூடிய நாளாக அமைந்துள்ளது. உங்களுக்கு பல எதிரிகள் உண்டு, உங்களை சுற்றியே இருப்பார்கள். அவர்கள் உங்களுக்கு என்ன செய்கிறார்கள் என்றது உங்களுக்கே தெரியாது. சிரித்து பேசி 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 உங்களுடைய கழுத்துக்கிட்ட வந்து கழுத்தறுப்பார்கள் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி உங்களுடைய உறவாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அவர்கள் மூலமாக வரக்கூடிய அனைத்து எதிர்ப்புகளையும் நீங்கள் தவிடு பொடியாக்கக்கூடிய, கடலில் ஏற்கனவே கூறியது போல் கடலில் புயலடித்தாலும் கப்பல் கவிழாது என்ற அந்த வைராக்கியத்தை உடையவர்கள் நீங்கள். ஆகையால் இன்றைய தினம் எல்லாத்தையும் நீங்கள் தவிடு பொடியாக்கிவிட்டு நீங்கள் எதிர்கொண்டு நிற்கக்கூடிய காலம். ஆகையால் எது வந்தாலும் நீங்கள் முகம் கொடுத்து துணிந்து நின்று செயல்படுத்துங்கள். இந்நாளே உங்களுக்கு பொன்னாளாக அமையும். ஆம் நேயர்களே, இதுவரை நேரமும் ஆதவன் தொலைக்காட்சி மூலமாக இன்றைய ராசிப்பலன் என்ற நல்ல நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். மீண்டும் நாளை காலை இதே வேளை உங்கள் இல்லம் நாடி வருவோம் என்று கூறிக்கொண்டு இருகரம் கூப்பி நல்லாசியை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.